அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிரகம் உச்சம் அடையும் போது அதனுடைய காரக விஷயங்களை வலுத்து தரும், ஆதிபத்திய காரக விஷயங்களை வலுத்து தரும். அதே போல உச்ச வர்க்கோத்தம் அடைந்த சுப கிரகங்கள் தன்னுடைய காரக விஷயங்களை சரியாக தராது. உதாரணமாக ரேவதி 4ஆம் பாதத்தில் உச்சம் பெறும் குருவும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உச்சம் பெறும் ரேவதி 4ஆம் பாதத்தில் உச்சம் பெறும் சுக்கிரனும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உச்சம் பெறும் குருவும் நல்ல பலன்களை தராது. அதாவது தன்னுடைய காரகத்தை தராது. அந்த இடம் லக்னமாக இருந்தால் லக்னமும் கெடும். அதே சமயம் உச்ச வர்க்கோத்தம் அடைந்த கிரகங்கள் வக்ரம் அடைந்தால் எப்படி பலன் தரும்? ஜோதிடமே விதி விதிவிலக்குகள் நுணுக்கங்களுக்குள்ளே சென்று கொண்டிருப்பது தானே. உதாரணமாக சுக்கிரன் உச்ச வர்க்கோத்தம் அடைந்து வக்ரமும் அடைந்தால் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 15/3/1985 8:55 AM அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது மூல நட்சத்திரம், தனுசு ராசி, மேச லக்னம். லக்னத்தில் செவ்வாய் ராகு, 8ஆம் இடத்தில் சனி, 9ஆம் இடத்தில் சந்திரன், 10ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சூரியன், 12ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன். அதாவது லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். அதாவது ஒரு இயற்கை பாபரான செவ்வாய் ஒரு அரை பாபர், அவர் 8ஆம் வீட்டுக்கு 6இல் மறைந்து லக்னத்தில் ஆட்சி பெறுவது ஓரளவு நல்லதுதான். ஜாதகர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் தன்னம்பிக்கை நிறைந்தவராக இருப்பார். அதே சமயத்தில் சற்று துடுக்குத்தனம், அதாவது துடுதுடுன்னு எதையாவது யோசிக்காமல் செய்துவிடக்கூடிய குணமும் இந்த ஜாதகருக்கு இருக்கும். ராகு அங்கே இருந்தாலும் செவ்வாயிடமிருந்து 22 டிகிரி விலகி இருக்கிறார். எனவே இங்கே இணைவு என்பதே இல்லை அர்த்தம். ஆனாலும் ராகு தசையில் செவ்வாயின் காரக ஆதிபத்திய விஷயங்கள் ஜாதகருக்கு நடக்கும். சரி, இப்பொழுது இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜாதகருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கார்கள், ஆண் ஒன்று பெண் ஒன்றுமாக. மனைவி நல்ல மனைவிதான். ஏனென்றால் சுக்கிரன் உச்ச வர்க்கோத்தம் அடைந்தார். இந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வர்றேன். இங்கே சுக்கிரன் உச்சமடைந்து வர்க்கோத்தம் அடைகிறார், வக்ரமும் அடைகிறார். வக்ரமே உச்சத்தை சற்று குறைக்கும் நிலைதான். போதா குறைக்கு நீச புதனோடு இணைகிறார். அப்ப நீச புதனோடு இணையும் சுக்கிரன் தனது சூனிய பலத்தை தானே அடைய வேண்டும். இல்லை, வர்க்கோத்தம் அடைந்த காரணத்தால் சுக்கிரன் அங்கே வலுவாகவே இருக்கிறார். பர்டிகுலராக சொல்ல போனால் சுக்கிரன் இங்கே உச்ச பலனை தரும் நிலையில் இருக்கிறார். அப்படிதான் நாம் பலன் எடுக்கணும். இங்கே நீச புதனுடன் இணையாமல் மட்டும் சுக்கிரன் மட்டும் உச்ச வர்க்கோத்தம் அடைந்திருந்தால் வக்ரமாகாமல் சுக்கிரனுடைய காரகமான தாம்பத்தியம் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு மறுக்கப்படும் அல்லது கிடைக்காது. ஏனென்றால் 7ஆம் அதிபதியும் அவர்தான். இந்த நிலையில் சுக்கிரன் தனது காரக இயல்பை தராத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார். பெரும்பாலான ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா உச்ச வர்க்கோத்தமாகி வக்ரமடைந்த ரேவதி 4ஆம் பாதத்தில் இருக்கும் கிரகமான சுக்கிரன் தனது இயல்பான காரகத்துவத்தை ஜாதகருக்கு தரவே செய்கிறார். மற்ற ஏன்னா ரேவதி 4ஆம் பாதத்தில் தான் அவர் உச்ச வர்க்கோத்தமம் அடைவார். உச்ச வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் வக்ரமும் அடையும் நிலையில், வக்ரம் என்பது இயல்புக்கு மாறான நிலை, அதாவது உச்சத்தை விட சற்று சார்ந்த நிலை என்றே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது அவர் நீசபுதன் இணையும் பொழுது தனது உச்ச பலத்தை இழக்கிறார்.
சுக்கிரன் புதன் அங்கே நீசபங்கம் அடைகிறார். ஆனால் நீசபங்க ராஜயோகம் என்பது இங்கே எடுபடாது. ஏனென்று கேட்டால் வர்க்கோத்தம் அடைந்த சுக்கிரன் வக்ரமானதனால் தனது உச்ச பலனை சுக்கிரன் புதனுக்கு தர இயலாது. சந்திரகேந்திரத்தில் புதன் இருப்பதால் தான் இந்த ஜாதகர், அதாவது புதன் வலுவடைகிறார், நீசபங்கம் அடைகிறார். இங்கே நீசபங்க ராஜயோகம் என்பது எடுபடாது. சுக்கிரன் வக்ரமடையாமல் உச்சமடைந்து புதனுடன் இணையில் மட்டுமே அங்கே நீசபங்க ராஜயோகம் ஏற்படும் என்பது ஏற்படும். நீசபங்கம் என்பது வேறு, நீசபங்க ராஜயோகம் என்பது வேறு. நீசபங்க ராஜயோகம் பெறும்போது ஒரு கிரகம் சந்திரகேந்திரத்தில் அமர்ந்து அந்த வீட்டில் ஒரு உச்ச கிரகத்துடன் இணையும் நிலையில் தான் அந்த கிரகம் நீசபங்க ராஜயோகத்தை தரும். நீசம் என்பது ஒரு நிலை, நீசபங்கம் என்பது ஒரு நிலை, நீசபங்க ராஜயோகம் என்பது உச்சத்தை விட மேலான நிலைமை. இங்கே உச்சமாகி வக்ரமாகும் புதன் தனது உச்ச பலனை இழக்கும் காரணத்தினால் நீச புதனை நீசபங்க ராஜயோக அமைப்புக்கு கொண்டு செல்ல இயலாது. அதே சமயத்தில் சந்திரகேந்திரத்தில் புதன் இருப்பதால் இந்த ஜாதகர் ஓரளவுக்கு நீசபங்கம் அடைந்து சுக்கிரன் வர்க்கோத்தமும் அடைவதால் புதன் ஓரளவுக்கு நீசபங்கம் அடைகிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திர தசையில் இறுதி பகுதியான சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகர் ஆவரேஜ் வாழ்க்கை வாழ்கிறார். ஏனென்று கேட்டால் லக்னத்துக்கு சுபர் தொடர்பு இல்லை. லக்னாதிபதி தனிச்சு ஆட்சியாகி லக்னத்தில் இருக்கிறார். தனது 8ஆம் வீட்டிற்கு 6இல் மறைந்து லக்னத்தில் இருப்பது ஒரு நல்ல நிலைதான். ஆனாலும் லக்னம் ராசிக்கு சுபர் தொடர்பு இல்லாத காரணத்தினால், மேலும் அதாவது கேது திசை இளமையில் முடிந்தது. அடுத்து வந்து சுக்கிர திசை 12ஆம் இடத்தோடு வந்த சுக்கிர திசை இளமையில் நடந்ததால் இளமையில் சுக்கிர திசை வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது அதனுடைய அமைப்பை அனுபவிக்கும் அமைப்பில் தான் ஒரு ஜாதகர் அந்த சுக்கிரன் தரும் போக அமைப்பை, உல்லாச அமைப்பை அமைக்கும் அனுபவிக்கும் வயதில் சரியான ஒரு 25 வயதுக்கு மேல் வரும்பொழுதுதான் அந்த சுக்கிரதசை உண்மையான பலன்களை தரும். அந்த சுக்கிரனுடைய காரத்துவங்களை ஜாதகர் இளமையிலேயே சுக்கிரதசை சென்றதால் சுக்கிரதசையில் சற்று தட்டு தடுமாறி படித்து MBA படித்திருக்கிறார் இந்த ஜாதகர் படித்திருக்கிறார். எனவே உச்ச வர்க்கோத்தம் அடைந்த உச்ச கிரகம் வர்க்கோத்தம் அடைந்து வக்ரம் அடையும் போது அந்த கிரகம் தனது பாதிப்பை தருவதில்லை. அங்கே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சும் என்ற நிலை ஏற்படுவதில்லை என்பதற்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். உச்ச கிரகம் உச்சமடைந்து வக்ரமடையாமல் வர்க்கோத்தம் அடைவதுதான் தனது காரக அந்த விஷயத்தை கெடுப்பார். அதே சமயம் நீசனுடன் இணையும் போது தனது உச்ச பலன் ஓரளவு பங்கப்பட்டுத்தான் தீரும். ஆனாலும் அவர் வர்க்கோத்தமாக இருக்கிறார். இது கொஞ்சம் மைனூட்டை யோசிச்சிங்கன்னா புரியும். சுக்கிரன் உச்ச வர்க்கோத்தம் அடைகிறார், ஆனாலும் வக்ரமடைந்து ஒரு நீசனுடன் இணைகிறார். வர்க்கோத்தம் அடைந்த காரணத்தினால் தனது இயல்பான காரத்துவத்தை தரும் இழக்கிறார். புதனும் நீசபங்க அமைப்பில் சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் இந்த ஜாதகர் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறார். ஓரளவு நன்றாகவே வருவார். ஏனென்றால் சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, ராகு திசை மேச ராகுவாக இருந்து செவ்வாயுடன் நெருங்கி இணையாமல் இணையும் ராகு பெரிய கெடுபலன்களை ஜாதகருக்கு தரமாட்டார். ஏனென்றால் ராகு கேந்திரத்தில் குரு இருக்கிறார்கள். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அடுத்தடுத்து யோக திசைகள் வருவதால் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் ஒரு கோடீஸ்வரனாக விட்டாலும் ஒரு லட்சாதிபதியாக வாழும் அமைப்பு இந்த ஜாதகர்களுடைய படிநிலை எடுத்து கூறுகிறது. அதே பார்த்தீங்கன்னா சிம்மத்தை சூரியன் பார்க்கின்ற நிலையில் அரசு சார்ந்த அமைப்புகளுக்கு இந்த ஜாதகர் சற்று அரசியல்வாதிகளோடு சற்று அதிகமான நெருக்கத்துடன் காணப்படுவார். மற்றபடி ஓரளவு நடுத்தர வாழ்க்கையை அமைக்கும் ஜாதகம் தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் எடுத்து கோடிட்டு காட்டேன்னா, அதாவது உச்ச வர்க்கோத்தமம் அடைந்த கிரகங்கள் தனது காரகத்துவத்தை தராது. எப்பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடையாமல் இருந்தால் மட்டுமே அந்த காரகத்துவத்தை தராதே ஒழிய, வக்ரம் அடைந்திருந்தாலே இயல்புக்கு மாறான நிலை என்பதாலும் திரும்பவும் ராசி சக்கரத்தில் அதே வீட்டில் அமர்ந்து வர்க்கோத்தம் அடைந்தால் தனது காரகத்துவத்தை முழுமையாக தரும் நிலையில் அந்த சுக்கிரன் இருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை கூறினேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஒரு ஆவரேஜ் லைஃப் வாழக்கூடிய ஜாதகர் தான். ஐந்தாம் அதிபதி சூரியனாகி ஐந்தாம் வீட்டை பார்ப்பது ஒன்றும் அவருக்கு கெடுதல் இல்லை. ஏனென்று கேட்டால் சூரியன் ஒரே அரைப்பாவர், அவர் அதே பாவர் பார்ப்பதால் ஆண் வாரிசு இந்த ஜாதகருக்கு இருக்கிறது, ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. குரு நீசமானாலே குழந்தைகள் இல்லை என்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதும் இந்த ஜாதகர் ஒழுக்கம் போன்ற விஷயங்கள் நன்றாக இருப்பது. நீசம், பரிபூர்ண நீசமான குரு பெரும்பாலும் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் என்பது இந்த ஜாதகத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ஜாதகத்துடைய கண்டென்ட்டே என்ன பார்த்தீங்கன்னா, உச்ச வர்க்கோத்தம் அடைந்து வக்ரமான கிரகம் எப்படி பலன் தரும் என்பதற்காகத்தான் இந்த உதாரண வீடியோவை போட்ட. உச்ச வக்ரமாகி வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் தனது காரகத்துவத்தை இயல்பாகவே தரும். நன்றி, வணக்கம்.